வணக்கம் நண்பர்களே. கோவச்செடி நிறைய வேலிகளில் இது படர்ந்திருக்கும். கிராமப்புறங்கள் மட்டும் இல்லாமல் நகர்ப்புறங்கள்லையுமே ஓரமாக பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரத்தில் படர்ந்திருக்கக்கூடியது. இந்த செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. இந்த இலைகளை நம்ம பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம். சின்ன கசப்பு, ஒரு விதமான இனிப்பு அப்படின்னு சின்ன பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கான ஒரு சுவை இதில் இருக்கும். இதனுடைய காய்கள் கோவைக்காய் பொரியல் பண்ணலாம், அவியல் பண்ணலாம், கூட்டு, குழம்பு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. கோவை பழம் அப்படியே சாப்பிடக்கூடியது, ரொம்ப சுவையாக இருக்கும். இதனுடைய வேர்லேருந்து காய் கனி வரைக்கும் எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டது தான். இந்த வேருக்கு ஒரு அதிசயம் இருக்குது. இதை நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் கழித்து மீண்டும் தண்ணியில் வச்சாலுமே இது முளைச்சி வரக்கூடியது. இந்த கீரை கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு கீரையாக இருக்குது. நாம் இதை பொதுவாகவே கோவை இலைன்னு தான் சொல்கிறோம். மற்ற கீரைகள் மாதிரி இதையும் நிறைய சமையலில் நம்ம பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பருப்பு அடை செய்யும் பொழுது அதில் இந்த கோவை இலையை பொடியாக நறுக்கி போட்டு பண்ணலாம். அதே போல் கீரை வடை, கீரை போண்டா பண்ணும்போதும் இந்த கோவை இலையை பயன்படுத்தலாம். அம்மை நோயினால் உண்டான அந்த மேலே ரணமாக இருக்கிற புண்களுக்கு மேல் பூச்சா இந்த இலையை அரைச்சி பயன்படுத்தலாம். கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டி ஒவ்வொரு அவுன்ஸ் குடிக்கிறோம் அப்படின்னா உடல் சூடு குறையும். அதே போல் சொறி, சிரங்கு, நீரடைப்பு, இருமல் இதுக்கெல்லாமே மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது இந்த கோவை இலை. படர்தாமரை புண்ணுக்கு இந்த கோவை இலை நல்ல அருமருந்தாக பயன்படுது. கோவை இலை சாற்றோட நல்ல எண்ணெயை கலந்து காய்ச்சி வடிகட்டி இந்த படர்தாமரை புண்ணுக்கு பூசுனீங்கன்னா விரைவில் குணமாகும். நிறைய மருந்துகளோட இணை பொருளாக இந்த கோவை இலையை பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக மிளகு தக்காளி கீரையை வாய்ப்புண்ணுக்கு மென்று சாப்பிட சொல்லுவாங்க. அதே போல் தான் இந்த கோவை இலையை நல்லா மென்று சாப்பிட்ட உமிழ்நீரோட அப்படின்னா வாய்ப்புண் குணமாகும். தேக சூடு குறையிறதுக்கும் நிறைய நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு மூலிகையாக இந்த கோவையை நம்ம பயன்படுத்தலாம். நம்ம முன்னோர்கள் நிறைய கை வைத்தியங்களை செய்வாங்க. ஆனால் நம்ம இப்போ எதுக்கெடுத்தாலுமே மாத்திரை மருந்துங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு உடலுக்கு தேவையில்லாத சுமையை கொடுத்துட்ருக்கோம். மாத்திரை மருந்துகள் இல்லாத ஒரு மருத்துவம் அந்த காலத்தில் நம்ம கை மருத்துவமாக இருந்தது.
நமக்கு கிடைக்காத மூலிகைகளை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் நிறைய மூலிகைகள் நம்ம பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் நாம் அதை பயன்படுத்துறதில்ல. துளசி, இந்த கோவை இலை, வேப்ப இலை, குப்பை மேனி அப்படின்னு நிறைய நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வளர்ந்துருக்கும். அதுவும் இப்போ மழைக்காலம் நிறையவே படர்ந்தும் வளர்ந்துருக்கும். ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுல இந்த கோவை இலை ரொம்பவே தனித்துவமான செயல்பாடை பண்ணுது. பேதியை கட்டுப்படுத்துறது, இருமலை குறைக்கிறது, நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது இந்த கோவைக்காய். குடல் பிரச்சனைகள், அதாவது குடலில் புண் ஏற்பட்டு அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான குடல் நோய் இருக்கும். அதுக்கும் இந்த கோவை இலை ரொம்பவே மருந்தாக பயன்படுது. இந்த கோவை பழம் சீசன் பார்த்திங்கன்னா நிறைய பழங்கள் பழுத்திருக்கும் செடியில். அதை சாப்பிட்றதுக்கு நிறைய பறவைகள் வரும். குறிப்பாக கிளிகள் நிறையவே வரும். அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நெஞ்சு சளியை நீக்கக்கூடிய வல்லமையும் இந்த கோவை இலைக்கு உண்டு. தேகம் சூடாயிடுச்சு அப்படின்னா நிறைய பக்க விளைவுகள், நிறைய நோய்களை உண்டு பண்ணும். தேக சூடு குறைய இந்த கோவை இலையை தொடர்ந்து பயன்படுத்தலாம் நம்ம. இந்த கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறவங்க பறித்து சாப்பிட்லாம், பறித்து உணவில் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இதை நிழலில் உலர்த்தி பொடி செஞ்சு அதை நாம் பயன்படுத்தலாம். இந்த செடி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. எப்பவுமே பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு செடி. நிறைய காய்கள் வைக்கும். கோவைக்காய் அடிக்கடி நாங்கள் உணவில் சேர்த்துக்கிறோம். அருமையான சுவை மட்டும் இல்லாமல் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சதுனால நீங்களும் இதை தொடர்ந்து பயன்படுத்துங்க. நீங்கள் பருப்பு அடை செய்யும் பொழுது அதில் இந்த கோவை இலையை பொடியாக நறுக்கி போட்டு பண்ணலாம். அதே போல் கீரை வடை, கீரை போண்டா பண்ணும்போதும் இந்த கோவை இலையை பயன்படுத்தலாம். நோய் வந்த பின்பு மருத்துவம் செய்கிறத விட வரதுக்கு முன்னால் நம்ம செய்கிறது தான் புத்திசாலித்தனம் இல்லையா? நோய் வந்த பிறகு கஷ்டப்படுறதை விட வராமல் பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முன்னோர்கள் காட்டிய வழி நிறையவே இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து பின்பற்றுறதன் மூலியமாக நிறைய நோய்களிலிருந்து விடுபடலாம். நன்றி நண்பர்களே.